Uzhave Ulagu நிகழ்ச்சியில் இன்று இடம்பெறுவது இன்றைய தகவல். இதில் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழியில் செயல்பட்டு வரும் Speech என்னும் மக்கள் கல்வி பொருளாதார மேம்பாட்டு சங்கத்தின் நிதி இயக்குனர் செல்வம் அவர்களது கருத்துகள் இடம்பெறுகின்றன. Speech அமைப்பானது பருவகால மாற்றங்களை எதிர்கொள்ள தேவையான சில நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அது குறித்து செல்வம் அவர்கள் நம்மிடம் பகிர்ந்து கொண்ட தகவல்களை பார்ப்போம்.
வணக்கம் சார், என்னுடைய பெயர் செல்வம். நான் Speech நிறுவனத்தில் நிதி இயக்குநராக செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட Speech நிறுவனமானது திருச்சுழி பகுதியில் 1987 இங்கே செயல்பட்டு கொண்டு வருகிறது. இந்த நிறுவனத்தை உருவாக்கியவர் டாக்டர் ஜான் தேவவரம் அவர்களுடைய உந்துதலின் அடிப்படையில் நிறைய பணிகளை இந்த பகுதியிலே நாங்கள் செய்து வந்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய நிறுவனத்தின் பிரதான பணிகளாக சிறு குறு விவசாயிகள் மற்றும் பெண்கள், இவர்களை சார்ந்த குழந்தைகள், இப்படி இந்த மக்களை மையப்படுத்தி இந்த பகுதியிலே கிட்டத்தட்ட ஒரு 60க்கும் மேற்பட்ட கிராமங்களில் விவசாயம் சார்ந்த பணிகளை நாங்கள் செய்து வந்திருக்கின்றோம். இதில் நிலம் சார்ந்த பணிகள் என்று சொல்லும் பொழுது இந்த பகுதியில் வறட்சிக்கு இலக்காகும் பகுதியாக அரசாங்கம் நியமிக்கப்பட்டிருந்ததுனால கிட்டத்தட்ட எங்கு பார்த்தாலும் வேலிக்கருவிலைகள் நிறைந்த பகுதியாக இருந்ததுனால நிலம் சார்ந்த பணிகளை Speech நிறுவனம் ஃபோக்கஸ் பண்ணி செய்தது. இதை முழுமையாக பார்க்கும் பொழுது இந்த பகுதியில் 24 கண்மாய்கள் இருந்துச்சு. இந்த 24 கண்மாய்களையும் நாங்கள் தூர்வாரி அதை விவசாயத்திற்கு ஏற்ற வகையில் நிலங்களை சீர் பண்ணி கொடுத்திருந்தோம். அதை மட்டுமல்லாமல் தரிசு நிலங்கள் மேம்பாட்டு பணிகளை இந்த பகுதியில் நிறைய பணிகளை செய்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 33 ஆண்டுகளாக Speech நிறுவனம் இந்த பகுதியில் செய்த பணிகள் என்று பார்க்கும் பொழுது நிலமும் நிலம் சார்ந்த பணிகள் அப்படி என்று பார்க்கும் பொழுது அதிகபட்சமான பணிகளை இங்கு செய்திருக்கின்றது. கிட்டத்தட்ட 1000 ஏக்கர்களுக்கு மேலாக நில சீரமைப்பு பணிகளை செய்து கொடுத்திருக்கிறோம். 24 கண்மாய்களை சீரமைப்பு பணி செய்து கொடுத்திருக்கிறோம். இது எல்லாமே பார்க்கும் பொழுது விவசாயம் சார்ந்த பணிகளாக இந்த பகுதியில் நாங்கள் செய்திருக்கிறோம். முக்கியமாக கடலை பயிர் செய்வது, பாசிப்பயிர்கள் பயிர் செய்வது, பல்சஸ் அண்ட் சீரியல்ஸ் என்று சொல்வார்கள், அந்த சிறுதானியங்கள் பயிர் செய்வது மற்றும் நெல் பயிர் செய்வது, இவைகளை நாங்கள் உற்பத்தியில் அதிகப்படுத்தும்படியான பணிகளை இந்த பகுதியிலே நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். விவசாயம் சார்ந்த பணிகளை செய்யும் பொழுது மக்கள் மத்தியில் இவர்களுடைய பிரதான பணியே விவசாயம் சார்ந்த செய்யக்கூடிய பணிகளாக இருந்தபடியினாலே அதை மாத்திரமே நாங்கள் அதிக இந்த பகுதியிலே நாங்கள் செய்து கொண்டு வந்தோம். எங்களுடைய நிறுவன தலைவர்களும் இது சார்ந்த படிப்புகளில் அக்கறை செலுத்தி இருந்ததனால் அவர்களும் இதையே வந்து மையப்படுத்தி இந்த பகுதிகளை வந்து நாங்கள் செய்து வந்து வந்தோம். இந்த பகுதியில் வந்து நம்ம சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றால் முக்கியமாக இந்த சீமைக்கர் வேலைகளை அகற்றும் பணிகளை வந்து அரசு தரப்பு நிறுவனங்களும் சரி, இந்த மாதிரி எங்களை போன்ற தொண்டு நிறுவனங்களும் சரி அக்கறை செலுத்தப்படும் பொழுது வந்து விவசாய உற்பத்தியில் வந்து அதிகப்படியான கான்சன்ட்ரேஷன் நம்மளால் செய்ய முடியும். முக்கியமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிலமும் நிலம் சார்ந்த பிரச்சனைகள் என்று பார்க்கும் பொழுது நிலத்தடி நீரை பாதிக்கக்கூடிய இந்த வேலிக்கருவிலையை அகற்றுவதை செய்யும் பொழுது வந்துட்டு அதிகபட்சமான விவசாய உற்பத்திகளை, அதாவது வந்து உணவு உற்பத்திகளை நம்மளால் வந்து செய்ய முடியும் அப்படின்றத வந்து நாங்கள் நம்புகின்றோம். அதற்காக நாங்கள் வந்து அரசு தரப்போடும் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம், பிற நிறுவனங்களோடும் நாங்கள் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். எனவே இதை நம்ம வந்து அதிகபட்சமாக முக்கியப்படுத்தி செயல்படுத்தும் பொழுது உணவு உற்பத்தியில் ஒரு தன்னிறைவு நிறைந்த ஒரு மாநிலமாக நம்மளால் உருவாக முடியும் அப்படின்றது வந்து நாங்கள் எங்கள் நிறுவனமாக நாங்கள் இதை நம்புகின்றோம். திருச்சுழி பகுதியில் முக்கியமாக திருச்சுழி பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயம் சார்ந்த பணிகளுக்காக தெற்காறு குண்டாறு இணைப்பு நீர் தேக்க திட்டம்னு சொல்லிட்டு ஒரு அரசாங்கத்தில் வந்து இந்த திட்டத்துடைய இது இருக்கிறது. ஆனால் நாங்கள் இதுக்கு இந்த எங்களுடைய நிறுவனமாக 1991 இந்த தெற்காறு குண்டாறு இணைப்பு நீர் தேக்க திட்டத்தை வலியுறுத்தி 24 கிராமங்களை சார்ந்த விவசாயிகள் ஒன்று கூடி பேரணியாக சென்றோம். அப்பொழுது இருந்த அரசாங்கம் எங்களுக்கு செய்து கொடுப்பதற்காக வந்து உறுதி கொடுத்தார்கள். நாங்களும் இதற்கேற்ற வகையில் எங்களுடைய தலைவர்களும் பிற அரசு துறை நிறுவனங்களோடும் இணைந்து பார்க்கும் பொழுது இதில் வந்து செலவை காட்டிலும் உணவு உற்பத்தி, அதாவது வந்து இந்த செலவு நிமித்தமாக ஏற்படக்கூடிய அவங்க வந்து என்னதுன்னா வேல்யூ, அந்த ஃபுட் வேல்யூ வந்து கம்மியாக இருக்குன்றதுனால இந்த திட்டத்தை வந்து ரிஜெக்ட் பண்ணாங்க. அப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டில் வந்து ரிஜெக்ட் பண்ணாங்க. ஆனால் அந்த ரிஜெக்ட் பண்ணுறது மாத்திரமே காரணமாக வைத்து பார்க்கும் பொழுது இந்த சைதில் இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து மிகவும் பின்தங்கிய வறட்சிக்குள்ளான பகுதியாக இருக்கிறதுனால எவ்வளவோ திட்டங்கள் அரசாங்கம் இன்று செய்து கொண்டிருக்கிறது. அதில் இந்த திட்டத்தை மக்களுடைய நலன் கருதி செயல்படுத்தப்படும் பொழுது வந்து ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பயனடைவாங்க, ஆயிரக்கணக்கான நிலங்கள் வந்து உற்பத்தி நிலங்களாக கன்வெர்ட் பண்ணப்படும். இது எங்களுடைய நிறுவனத்துடைய மிகப்பெரிய வேண்டுகோளாக இந்த நேரத்தில் நாங்கள் வந்து சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். திருச்சுழி பகுதியை பொறுத்தளவில் வந்து ஆற்றுப்பாசனத்தை நம்பி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பகுதியாக இருக்கிறது. கண்மாயும் கண்மாய் சார்ந்த இடங்களையும் தான் நம்பி இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மலையை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் முக்கியமாக கண்மாயிலிருந்து வரக்கூடிய விவசாயம் என்று பார்க்கும் பொழுது நெல் விவசாயமே பிரதான பணியாக இருக்கிறது. காட்டு விவசாயங்களை பார்க்கப்படும் பொழுது வந்துட்டு பயிர் வகைகள் மற்றும் பல்சஸ், இது சீரியல்ஸு, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய நிலங்களாக இருக்கிறது. அப்போ இந்த உற்பத்தி எல்லாமே கடந்த காலப்போக்கில் வந்து நம்ம பகுதியில் வந்து குறைந்து போயிடுச்சு. இதை அதிகரிக்க வேண்டும் என்னால் நிலம் சார்ந்த திட்டங்களை, அதாவது வந்து நில சீரமைப்பு பணிகளை, அதாவது வரப்பு எடுத்து போடுவது, நிலங்களை சீரமைக்கிறது, இது போன்ற திட்டங்களை வந்து அரசுத்துறை நிறுவனங்கள் அதிகமாக கிராமங்களில் முக்கியமாக செயல்படுத்தினால் கிராமத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் சரி பெண்களும் சரி நிலம் சார்ந்த பணிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து உணவு உற்பத்தியும் நம்ம நாட்டில் வந்து அதிகரிக்க முடியும் என்பதை வந்து நாங்கள் நம்புகின்றோம். இந்த மாதிரியான வறட்சிகளை வந்து நாங்கள் தாங்கக்கூடிய வறட்சிக்கு வந்து போக்கும் வகையில் கிராமங்களில் வந்துட்டு மரக்கன்றுகள் வளர்ப்பு பணிகளை வந்து அதிகமாக ப்ரமோட் செய்து வந்து கொண்டிருக்கின்றோம். முக்கியமாக இந்த ஒரு மரக்காடுகள், அதுக்கடுத்து வந்து Miyawaki forest என்று சொல்கிறார்கள் இப்பொழுது, அதுக்கடுத்து அடர்வனம் என்று நாங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றோம், ஆக்சி பார்க்கு, இந்த மாதிரியான திட்டங்களை வந்து இப்பொழுது எங்கள் நிறுவனத்தின் மூலமாக 2 கிராமங்களில் ஒரு மாதிரி திட்டமாக எடுத்து செயல்பட்டு கொண்டு வருகிறோம். ஒன்று வந்து நொச்சிக்குளம் என்ற கிராமத்திலும், அடுத்த ஒன்று வந்து தம்மநாயக்கம்பட்டி என்ற கிராமத்திலும் நாங்கள் வந்து இந்த திட்டத்தை செயல்படுத்தி கொண்டு வரோம். இதில் வந்து 30 சென்ட்டில் 1500 மரக்கன்றுகளை நட்டு அதற்கான மாதிரி ஒரு திட்டமிடுதலை வந்து இப்பொழுது கடந்த இந்த மாதத்திலிருந்து நாங்கள் அதை செயல்படுத்தி கொண்டு வருகின்றோம். இது மாதிரியான திட்டங்களை எதிர்காலத்தில் அதிகமாக ப்ரமோட் செய்யப்படும் பொழுது வந்துட்டு காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை நம்மளால் வந்து அதிகரிக்க முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இந்த பகுதியில் அதிகமாக நிலவி, அதாவது வந்து வளர்ந்திருக்கக்கூடிய மரங்கள் என்று சொல்லும் பொழுது வந்து கருவேல மர செடிகள் வந்து அதிகமாக பரவி இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த கருவேல மரத்தையே வந்து தங்களுடைய வாழ்வாதாரமாக இப்பொழுது வந்து அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது வந்து அதிகபட்சமான நிலத்தடி நீரை சுரண்டுகின்றது என்று கூறினாலும் கூட இது வந்து காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தையே வந்து குறைத்து விடுகிறது என்றும் கூட நம்மளுடைய அறிஞர்கள் வந்து கூறுகிறார்கள். இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மக்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கக்கூடிய வகையில் நிலம் சார்ந்த விஷயங்களை அதிகரித்து செயல்படுத்தும் பொழுது, நிறைய மரக்கன்றுகளை நடும் பொழுது காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதமும் நமக்கு வந்து அதிகமாகும், மக்களுடைய வாழ்வாதாரமும் நமக்கு வந்து அதிகமாக வந்து இந்த பகுதியில் வந்து எடுக்கப்படும். எதிர்கால சந்ததியினர் என்று கூறும் பொழுது நாங்கள் இந்த மரக்கன்றுகள் வளர்ப்பு திட்டத்தை நம்மளுடைய எதிர்கால சந்ததியினருக்கு, உதாரணமாக நாங்கள் பணிபுரியக்கூடிய கிராமங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு அமைப்புகளை நாங்கள் ஏற்படுத்தி வருகின்றோம்.
அவர்களிடம் மரக்கன்றுகளை வளர்ப்பதையே பிரதான பணிகளாக செய்வதற்கு நாங்கள் அறிவுறுத்தி வருகின்றோம். இதன் அடிப்படையில் ஒவ்வொரு குழந்தைகளும் தங்களுக்கு ஏற்ற இடங்களில் அவர்களுடைய வீட்டு பகுதிகளிலோ அவங்களுடைய தோட்டக்கால்களிலோ மரங்களை நடுவதற்கு வந்து ஊக்கப்படுத்தி வருகின்றோம். கடந்த 2 மாதங்களுக்கு முன்பாக கூட எங்களுடைய குழந்தைகள் மூலமாக 5000 மரக்கன்றுகளை வந்து நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அதையும் வந்து சர்வைவல் ரேட்டு பார்க்கும் பொழுது இப்போ கடந்த வருடங்களிலிருந்து பார்க்கும் பொழுது 80% 90% மரக்கன்றுகளை அந்த குழந்தைகள் வந்து பத்திரமாக வளர்த்திருக்கிறார்கள். இதையும் நாங்கள் வந்து இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகின்றோம். எதனால் என்றால் குழந்தைகளிடம் அதை அவர்கள் வந்து கொடுக்கப்படும் பொழுது வந்து எந்த ஒரு திட்டமும் சரியான நேரத்தில் சரியாக அவர்களுக்கு அறிவுறுத்தி சொல்லப்படும் பொழுது வந்துட்டு அதை வந்து போற்றி பேணி பாதுகாக்கக்கூடிய ஒரு இளைஞர்களாக அவங்க வந்து உருவாவதற்கு, எதிர்கால சந்ததியை வந்து ஒரு நல்ல சந்ததியாக உருவாகுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறதாக நாங்கள் நம்புகின்றோம். Speech நிறுவனம் சார்பாக அரசு துறை நிறுவனங்களுடன் இணைந்து பயிற்சிகளை நாங்கள் வந்து நடத்துகின்றோம். உதாரணமாக விவசாயத்துறையுடன் இணைந்து ஆடு மாடுகள் வளர்க்கும் பயிற்சி, விவசாயம் சார்ந்த கன்றுகள் வளர்க்கிறதா இருந்தாலும் சரி, பயிர்கள் வளர்க்கிற பயிற்சியாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு அருப்புக்கோட்டையில் இருக்கக்கூடிய அந்த விவசாய ஆராய்ச்சி நிறுவனத்துடன் இணைந்து இந்த பயிற்சிகளை நாங்கள் ஏற்பாடு செய்து கொண்டு செயல்படுகின்றோம். கிட்டத்தட்ட இந்த ஒரு வருடத்திற்கு 200-300 இளைஞர்களை விவசாயம் சார்ந்த பயிற்சியில் வந்து நாங்கள் ஊக்கப்படுத்தி அவர்களுக்கு வந்து இதை விவசாயத்துறையுடன் இணைந்து நாங்கள் வந்து பயிற்சிகளை அளித்து வருகின்றோம். பொதுவாக தொண்டு நிறுவனங்கள் வந்து மக்களுடைய நலன் கருதி ஏற்படுத்தப்பட்டவைகளையே ஆரம்பத்தில் இருந்து செயல்பட்டு கொண்டு வருகின்றன. நாங்கள் 33 ஆண்டுகள் இந்த பகுதியில் பணி செய்தாலும் கூட மிக பிரதான பணிகளாக பெண்கள் சார்ந்த பணிகள், பெண் குழந்தைகள் சார்ந்த பணிகள், அதுவும் இல்லாமல் விவசாயம் சார்ந்த பணிகள், இந்த மாதிரி அதே மாதிரி வந்து கல்வி, பொருளாதாரம் இவைகளுக்கு வந்து அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுத்து இந்த பணிகளை நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம். அரசாங்கத்தின் திட்டங்களை பகுதியளவில், அதாவது கிராமப்புறங்களில், அது கிடைக்காத கிராமங்களுக்கு, அதாவது தொலைதூரத்தில் உள்ள கிராமங்களுக்கு நாங்கள் எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாகவும் நாங்கள் செயல்பட்டு கொண்டு வருகின்றோம். அரசு துறை நிறுவனங்களை கிராமங்களுக்கு அதாவது தொடர்பு படுத்தி கொடுக்கக்கூடியவர்களாகவும் செயல்பட்டு கொண்டு வருகின்றோம். இது மாதிரியான திட்டங்கள் எதிர்காலத்தில் செயல்படுத்தப்படும் பொழுது வந்து எங்களுடைய நிறுவனம் மக்களோடு இணைந்து செயல்படுத்துவதற்கு ஒரு முக்கியமாகவும் ஆர்வமாகவும் இந்த பகுதியிலிருந்து செயல்படுவோம் என்பதனை இந்த நேரத்தில் நான் கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பை அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியில் தொடர்ந்து பருவகால மாற்றங்கள் குறித்த இளைஞர்களுக்கான பயிற்சி குறித்து பார்க்கவிருக்கிறோம்.
விருதுநகர் மாவட்டம் திருச்சுழியில் இயங்கி வரும் Speech என்னும் மக்கள் கல்வி பொருளாதார மேம்பாட்டு சங்க அலுவலக கட்டிடத்தில் கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு பருவநிலை மாற்றம் ஏன் ஏற்படுகிறது, அதிலிருந்து தற்காத்துக் கொள்ள நாம் செய்ய வேண்டியவை என்னென்ன என்பது குறித்து சமீபத்தில் பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த பயிற்சியை திருப்பத்தூர் மாவட்டம் தெக்குப்பட்டைச் சேர்ந்த பூமி இயற்கை வள பாதுகாப்பு மையத்தின் இயக்குனர் ஞானசூரிய பகவான் அவர்கள் வழி நடத்தினார். நம் அனைவருக்கும் பயனளிக்கும் இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நேரத்தில் கூட நம்மிடையே வந்திருக்கக்கூடிய திருமிகு ஞானசூரிய பகவான் சார் அவர்களை Speech நிறுவனத்தின் சார்பாக நாங்கள் வருக வருக என வரவேற்கிறோம். முக்கியமாக இன்றைய தினத்தில் எதிர்கால சந்ததியினராகிய உங்களுக்கு TOT for youth leaders on climate change, இந்த TOT for youth leaders on climate change அப்படின்ற சப்ஜெக்டில் மிகவும் விரைவாக நம்மளுக்கு சார் ஒரு பிஎஸ்சி ஃபாரஸ்ட்ரி முடித்த ஒரு பட்டதாரி, அதுவும் நாங்களே சார்கிட்ட பயிற்சி எடுத்த ஆட்கள். நிறைய இந்த விவசாயம் சார்ந்த பணிகளில் அவர்கள் முன்னோடியாக செயல்பட்டவர்கள். ஆல் இண்டியா ரேடியோவில் ஃபார்ம் ரேடியோ ஆஃபீஸராக செயல்பட்டவர்கள். தொண்டு நிறுவனங்களுக்கும் நிறைய பணிகளை இது செய்திருக்கிறாங்க. அப்போ இந்த பயிற்சியில் நாங்களே பயிற்சி பெற்ற காலத்திலேருந்து அவங்க இது பண்ணியிருக்கிறாங்கன்றதுனால கிட்டத்தட்ட இந்த தொண்டு நிறுவன பணிகளிலையும் சரி சார் மிகவும் அனுபவம் வாய்ந்தவராக நம்ம இடத்துல கிடைத்திருக்கிறாங்க. நாங்கள் பயிற்சிக்கு சார் நீங்கள் இந்த டேட்டில் எங்களுக்கு டைம் கிடைக்குமா என்று கேட்டப்போ தாராளமாக எங்களுக்கு அந்த பயிற்சியை நடத்தலாம் என்று சொன்னார்கள். அவர்களுக்கு நாங்கள் மீண்டுமாக நிறுவனத்தின் சார்பாக மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் சார். சார். ஆகவே நாங்களே பயிற்சி பெற்ற சார்கிட்ட உங்களுக்கும் இந்த பயிற்சி வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, சரிங்களா? அதை வந்து நீங்கள் நம்மளுடைய கிராமத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய 34 கிராமத்திலிருந்து இன்றைக்கி பிள்ளைகள் வந்திருக்கிறீங்க. அனைவரும் உபயோகமாக பிரயோஜனமாக இந்த பயிற்சியை நீங்கள் கலந்து கொண்டு பயனடைந்து உங்களுக்கு ஃபீல்டு ப்ராக்டிக்கலாகவும் 2 வில்லேஜுக்கும் கூட்டிகிட்டு போவாங்க. அதுலேயும் நீங்கள் முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு உங்களை எதிர்கால ஒரு நல்ல ஒரு பகுதியாக நம்ம பகுதியை உருவாக்குவதற்கு ஒரு கிளைமேட் சேஞ்சில் நம்ம பகுதி ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கும் வகையில் அதை நீங்கள் இந்த பயிற்சியை பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிட்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இந்த காலநிலை மாற்றம் குறித்த இளைஞர்களுக்கான ஒரு அறிமுக பயிற்சி இது. சரி, அதனால தான் நீங்கள் இளைஞர்கள்லாம் வந்திருக்க, பெண்கள் ஆண்கள் எல்லாருமே சேர்ந்து வந்திருக்கீங்க. குறிப்பாக வந்து இந்த திருச்சுழி பகுதியில் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கிராமங்கள்ல இருந்து, குறிப்பாக மானாவாரி விவசாயிகளுடைய குடும்பத்திலேருந்து பெரும்பாலும் நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்றது எனக்கு தெரியுது. ஆகையினால இப்போ நம்ம இந்த பயிற்சியை வந்து நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக நடத்தலாம்னு நினைக்கிறேன். அதனால் இதை ஒரு 5 குழுக்களாக நான் உங்களை வந்து பிரிக்கலாம்னு நினைக்கிறேன். எதனால் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் இந்த 5 குழுவாக பிரித்து பேசும்போது, பிரியும் பொழுது நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க, உங்களுடைய அடிப்படையான விவரங்கள் என்ன, அதாவது உங்களுடைய பேர், உங்களுடைய அப்பா பெயர், பெற்றோருடைய பெயர், பெற்றோர் என்ன தொழில் செய்கிறாங்க, அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்தில் என்ன தொழில் செய்கிறீங்க, விவசாயமா இல்லை வேறு தொழிலா இல்லை வேறு இடத்துல வேலை செய்கிறாங்களா அப்படின்ற விஷயங்கள். இப்போ அந்த மாதிரி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இந்த பயிற்சியில் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி காலநிலை மாற்றத்தை பற்றிய ஒரு பயிற்சி தரப்போகிறோம், அதனால் நீங்கள்லாம் வாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. நமக்கு எப்பயுமே ஒரு இடத்துக்கு கூப்பிட்டாக்கா நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், இருக்குமா இருக்காதா? அப்போ அந்த மாதிரி நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் வரும்போது சொன்னீங்கன்னா அதை எல்லாத்தையும் பதிவு செய்த பிற்பாடு நம்ம எல்லாம் வந்து என்னென்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய காலநிலை மாற்றம் தொடர்பான பிரச்சனைகள் என்ன இருக்குது, அதை வந்து நீங்கள் எப்படி உணர்ந்து இருக்கீங்க, அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் வந்து நம்ம காண முடியுமா, அப்படின்னா என்ன மாதிரியான தீர்வுகள் காண முடியும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்றைக்கி முதல் நாள் பயிற்சியில் கற்றுக்க போகிறோம். சரியா? இது மொத்தம் 5 நாள் பயிற்சி, தெரியும்ல? தொடர்ந்து 5 நாள் பயிற்சி. இந்த பயிற்சியில் முக்கியமாக வந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது, தெரிந்து கொள்ள போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலநிலை மாற்றம் அப்படின்னா என்ன, இந்த காலநிலை மாற்றத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, விளைவுகள்னா நம்ம பார்க்க போகிறது பாதிப்புகள், என்ன மாதிரியான பாதிப்புகள் அதில் ஏற்பட போகுது அப்படின்ற விஷயம். அதுக்கு பிறகு வந்து அந்த உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரியான பாதிப்புகள்னு. மேம்போக்காக நம்ம சொல்கிறதா இருந்தாக்கா முக்கியமாக வந்து ஒரு 2-3 சொல்லலாம், அதை கூட உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து புவி வெப்பமாதல், பூமி வெப்பமடைதல் ஒன்று. குறிப்பாக நம்ம இந்த குளோபல் வார்மிங் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள், சரியா? அதில் வந்து அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை சீற்றங்கள். இயற்கை சீற்றம்னா என்ன? மிகுதியாக மழை பெய்யறது, மிகுதியாக காற்று வீசுவது, மிகுதியாக வெள்ளம் ஏற்படுவது, இது எல்லாமே எதில் வரும்? இது எல்லாமே இயற்கையினுடைய சீற்றங்கள். இந்த இயற்கையினுடைய சீற்றம். அதே மாதிரி வந்து புதிய நோய்கள், புது புது நோய் வரும் இல்லையா? ஒரு காலத்தில் வந்து நமக்கு வந்து இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கொரோனா வந்தது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா என்ன வந்தது?
ஓமேக்ரான் வந்து இப்போ நம்ம எல்லாத்தையும் பயமுறுத்திட்டு இருக்கு. இதெல்லாம் கூட அதுக்கு பிறகு வந்து அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுக்கிளிகள் வந்து அதிக அளவில் படையெடுத்தது. சரியா? நல்ல வேளை நமக்கு வரல, வட மாநிலங்களில் வந்து அதிக பிரச்சனையாக இருந்தது. இப்போ இதெல்லாம் வர்றதுக்கு முக்கியமான காரணமாக இருந்து எது? இந்த காலநிலை மாற்றம் என்று சொல்லக்கூடிய கிளைமேட் சேஞ்ச். இந்த கிளைமேட் சேஞ்சை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ரெண்டே ரெண்டு வழி தான் இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டினா, அந்த வழிகள் வந்து ஒன்று வந்து ஆங்கிலத்தில் சொல்லக்கூடியது மிட்டிகேஷன் என்று சொல்வார்கள், இன்னொன்று அடாப்டேஷன். மிட்டிகேஷன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது, கட்டுப்படுத்துதல்னு அர்த்தம். மிட்டிகேஷன்னா என்ன? கட்டுப்படுத்துதல்னு அர்த்தம். இப்போ உதாரணத்துக்கு வந்து தலைவலி வருது. இப்போ நம்ம உடனே வந்து நம்ம ஒரு தைலம் எடுத்து போடுறோம். போட்ட உடனே என்ன ஆகுது? அந்த தலைவலி கட்டுப்படுத்தப்படுகிறது. அதுதான் கட்டுப்படுத்துறது. சில பேர் வந்து அதெல்லாம் போட மாட்டாங்க, அதையே சமாளிச்சுக்குவாங்க. நாங்கள் அதை மருந்தெல்லாம் போட மாட்டோம் சார், பரவாயில்ல நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தாங்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு என்ன பேர்? அதுதான் அடாப்டேஷன். அதோடு ஒத்துப்போதல். ஒத்து போகிறதுக்கு என்ன பேர்? அடாப்டேஷன் பேர். மிட்டிகேஷன்னா கட்டுப்படுத்துறது. இந்த ரெண்டு முறைகள் தான் உலகம் முழுக்க இந்த காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்துவதற்கு பயன்படுத்தக்கூடிய வழிமுறைகள். அது என்னென்ன வழிமுறைகள்னு சொல்லிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் விரிவாக நம்ம இதில் பார்க்க போகிறோம். சரியா? அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லணும்னு நினைப்பேன். ஒரு திருக்குறளை உங்களுக்கு ஞாபகப்படுத்தலாம்னு நினைப்பேன். திருவள்ளுவர் பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலேயே இதுக்காக ஒரு திருக்குறள் எழுதியிருக்காரு. கிளைமேட் சேஞ்சுக்காகன்ட்டு ஒரு திருக்குறள் எழுதியிருக்காரு. யாருக்காவது தெரியுமா உங்களுக்கு? மணி நீரும் மண்ணும் மலையும் அழிநிழற் காடும் உடையது அரண். அது வந்து திருக்குறளில் அரண் என்ற அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாட்டு. மணி நீரும், மணி நீர்னா என்ன? அழகாக தெள்ளிய நீரோடையில் இருக்கக்கூடிய அந்த தண்ணி, அப்படிப்பட்ட அந்த தண்ணியும், அதுக்கு அடுத்தது என்ன? மண்ணும் மலையும். மண் என்றது என்ன? சாதாரண மண்ணு கிடையாது, அதுதான் நிலம். அதில் தான் நம்ம விவசாயம் பார்க்குறோம், நம்ம அதில் தான் குடியிருக்கிறோம். நம்ம எல்லாத்துக்கும் வந்து அடிப்படையாக இருக்கக்கூடியது எது? அந்த மண். மணி நீரும் மண்ணும் மலையும். மலை எதுக்கு உதவுது? மலையிலிருந்து தான் ஓடைகள் உற்பத்தி ஆகும். அந்த ஓடைகள்லாம் ஒன்றா சேர்ந்தாதான் ஆறுகள். ஆறுகள் மூலமாகத்தான் நமக்கு மழையில் கிடைக்கக்கூடிய தண்ணி எல்லாம் சேர்ந்து ஒன்றாக சேர்ந்து வருதுன்னா எது மூலமாக வரும்? அது எதில் வரும்?
ஆறுகளில், ஓடைகளில் வந்து ஆறுகளில் வரக்கூடியது. அது மட்டுமல்ல, மலைகள் என்றால் மலையில் வந்து பெரும்பாலும் இப்போ இருக்கக்கூடிய மலைகள் பல மலைகள் வந்து அதில் எதுவுமே இல்லை, தாவரங்கள் இல்லை. ஆனால் அந்த மலைகளில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற சமவெளி பகுதியில் இருக்கிறத விட மலைகளில் வந்து நிறைய மரங்கள் இருக்கும். அப்போ என்னாகும்? மேகங்கள் வரும்போது அந்த மேகங்களை குளிர்வித்து அதிகமான மழை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. இப்போ உதாரணமாக நீலகிரி போகிறோம், ஊட்டி தெரியும் இல்லையா? ஊட்டி போயிருக்கீங்களா யாராவது? ஊட்டி யாராவது போயிருக்கீங்களா? யாரும் போனது கிடையாது. கொடைக்கானல் போயிருக்கீங்களா? கொடைக்கானல் போயிருக்கீங்களா? கொடைக்கானல் ஏன் குளிர்ச்சியாக இருக்குது? மரம் செடி கொடிகள்லாம் உயரமான பகுதியாக இருக்குது, மரம் செடி கொடிகள்லாம் இருக்குது, அதனால தான் அங்கே குளிர்ச்சியாக இருக்குது. இமயமலை எப்படி இருக்குது? எப்படி இருக்கும்? போயிருக்க மாட்டீங்க, ஆனால் தெரியும் எப்படி இருக்குன்னு. பனி நிறைய இருக்கும். உலகத்திலே உயரமான சிகரம் எவரெஸ்ட் அங்கே தான் இருக்குது. சரியா? அப்போ அந்த இடத்துல என்ன ஆகும்? மழை அதிகமாக பெய்யும், குளிர் அதிகமாக இருக்கும், மரங்கள் அதிகமாக இருக்கும். அப்போ அதை தான் திருவள்ளுவர் சொல்கிறாரு, மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண். காடுன்னா என்ன? காடுன்னா என்ன? வனம். வனம் என்ன? காடு. கரெக்டா? கரெக்டா. மரங்கள் அதிகமாக இருக்கிறத நம்ம என்ன பண்ணுவோம்? காடு என்று சொல்லுவோம். சரி, காட்டுக்கும் தோப்புக்கும் என்ன வித்தியாசம்? காடுன்னா என்ன, தோப்புன்னா என்ன? காடு என்றால் அதில் பலவிதமான மரங்கள் அடர்ந்து இருந்தால் அது காடு. தோப்புன்னா ஒரே வகையான மரங்கள், தென்னந்தோப்புன்னுவோம், புளியந்தோப்புன்னுவோம். அப்போ வந்து ஒரே வகையான மரங்கள் அடர்ந்து எடுக்கும்போது அதுக்கு பேர் என்ன? தோப்பு என்று பெயர்.